வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சிவப்பு சட்டை தம்பி அஜித்குமார். வணக்கம் எஸ்டிஎஃப். எனது நண்பர்கள் கார்த்திக், காளிதாஸ், கருப்பண்ணன், கோபால் எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு ஒரு அருமையான முட்டை மாசு தாங்க செய்ய போகிறோம். இந்த முட்டை மாசோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கையேந்தி பவன் ரோட்டு கடை முட்டை மாசு தாங்க. என்னதான் நம்ம எவ்வளோ விதவிதமாக சாப்பிட்டாலும் போனாலும் கையேந்தி பவனில் தோசையோடு அந்த முட்டை மாசு ஆர்டர் பண்ணி சாப்பிடையில வேறு லெவலாக இருக்கும். யார் யார் கையேந்தி பவனில் முட்டை மாசு சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த விதமாக இன்றைக்கி கையேந்தி பவன் ஹோட்டல்காரங்களை பாராட்டும் விதமாக தாங்க இன்றைக்கி வந்து ஏகே சார்பாக வந்து ஒரு முட்டை மாசு வணக்கம் எஸ்டிஎஃப் வருகையோட அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 10 முட்டை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுட்டு, தோசைக்கல்லை நல்லா அப்படியே சூடு வச்சுட்டு தண்ணியை ஊற்றி விட்டு அதில் அப்படியே வெங்காயம், பச்சை மிளகாய், எண்ணெய் எல்லாம் சேர்த்து 10 முட்டை கூடவே இன்றைக்கி என்ன அதில் பெரிய ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மட்டன் நெஞ்செலும்பு கறியை தூக்கி ஊற்றி முட்டை மாசு செஞ்சுருந்தாங்க. தோசையோட தொட்டுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே அருமையாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே.